ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று mattupongal. உழவுக்கும் தொழிலுக்கும் உபயோகமாக இருப்பது மாடுகள். அதற்கு நன்றி கூறும் நாளே mattupongal. இந்த mattupongal தினத்தில் கோமாதாவை வணங்கி கோபூஜை செய்ய சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். உங்களது வீடு சுபிக்ஷம் பெறும். மகாலட்சுமி கட்டாட்சம் நிறைந்து காணப்படும். பசுவை தெய்வமாக நினைத்து போற்றுபவர்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் வாழ்வில் ஏற்படாது. இந்த தினத்தில் பசுவிற்கு தானமளிப்பது ஏழு ஏழு ஜென்மத்தில் செய்த பாபங்களையும் போக்கும். கர்ம பலன்கள் குறைய தொடங்கும். மகாபெரிவா தன்னுடைய பக்தர்கள்ட்ட சொல்வாளாம், எல்லோரும் தவறாம இந்த mattupongal தினத்துல கோமாதாவை தரிசனம் செய்து கோஸ்துதி சொல்லுங்கோ, அதனால வாழ்க்கை பரம சௌக்கியமா இருக்கும், சுபிக்ஷமா இருக்கும் அப்படின்னு சொல்வாளாம். வீட்டில் பசுமாடு இல்லாதவர்கள் பசுவை வரவழைத்து பூஜிப்பதும் விசேஷ பலன்களை தரும். அல்லது வீட்டில் கோமாதா விக்கிரகத்திற்கும் பூஜை செய்யலாம். அதனாலும் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். பசுவின் உடம்பில் அனைத்து விதமான தெய்வங்களும் 30 முக்கோடி தேவர்களும் குடியிருப்பதால் கோபூஜை செய்வதால் அனைத்து தெய்வங்களின் பரிபூரணமான அருளும் நமக்கு கிடைப்பதோடு அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தி அடைகின்றன. அதுவும் இயலாதவர்கள் கோஷாலாவுக்கு சென்று அல்லது கோவிலில் உள்ள பசுக்களை வணங்கலாம். பசுவிற்கு அகத்துக்கீரை, புல், வாழைப்பழம் போன்றவற்றை கொடுப்பதால் சகல தோஷங்களும் அகலும். அதுவும் இயலாதோர் இந்த தினத்தில் நாம் விருப்பத்தை நிறைவேற்றி தரும் நாம் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய காமதேனு காயத்ரி மந்திரம் மற்றும் கோஸ்துதி சொல்லி பலன் பெறலாம். இந்த கோஸ்துதியை கூறி கோபூஜை, கோ பிரதட்சணம் செய்ய சகல பாக்கியங்களும் கிடைக்கும். இதை தினமுமே சொல்லலாம். குறிப்பாக இன்று mattupongal தினத்தில் மற்றும் மகாலய பட்சம், அமாவாசை, புண்ணியகால தர்ப்பண தினங்கள் மற்றும் விசேஷ பண்டிகை தினங்களில் அவசியம் சொல்ல பன்மடங்கு பலன் கிடைக்கும். இப்போ மந்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். கேட்டதை கொடுக்கும் காமதேனு காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீ காமதேனவே நமக. ஓம் ஸ்ரீ காமதேனவே நமக. ஓம் ஸ்ரீ காமதேனவே நமக. ஓம் சுபகாமாயை வித்மகே காமதாத்ரை ச தீமகி தன்னோ தேனுః பிரச்சோதயாத். ஓம் சுபகாமாயை வித்மகே காமதாத்ரை ச தீமகி தன்னோ தேனுః பிரச்சோதயாத். தேவி பாகவதம் நவமஸ்கந்தத்தில் இந்திரன் இயற்றிய சுரபிஸ்துதி எனும் கோஸ்துதி பார்க்கலாம். சுரபி ஸ்தோத்திரம். புரந்தர உவாச்ச நமோ தேவ்யை மகாதேவ்யை சுரப்யை ச நமோ நமக. கவாம் பீஜஸ்வரூபாயை நமஸ்தே ஜகதம்பிகே. நமோ ராதாப்ரியாயை ச பத்மாம்சாயை நமோ நமக. நமः கிருஷ்ணப்ரியாயை ச கவாம் மாத்ரே நமோ நமக. கல்பவ்ருக்ஷஸ்வரூபாயை சர்வேஷாம் சததம் பரம். ஸ்ரீதாயை தனதாயை ச புத்திதாயை நமோ நமக. சுபதாயை பிரசன்னாயை கோப்ரதாயை நமோ நமக. யசோதாயை சௌக்கியதாயை தர்மதாயை நமோ நமக. ஸ்தோத்ரஸ்மரணமாத்ரேன துஷ்டா ஹிருஷ்டா ஜகத்பிரசூஹு ஆவிர்பபூவ தத்ரைவ பிரம்மலோகே சனாதனே. மகேந்திராய வரம் தத்வா வாஞ்சிதம் சர்வதுர்லபம் ஜகாம சா ச கோலோகம் யயுர்தேவாதயோ கிருஹம். பபூவ விஸ்வம் சகசா துக்தபூர்ணஞ்ச நாரத. துக்தாத்கிருதம் ததோ யஜ்ஞஸ்ததః பிரீத்திः சுரஸ்ய ச. இதம் ஸ்தோத்திரம் மகாபுண்ணியம் பக்தியுக்தஸ்ய யः படேத் ச கோமான் தனவான் சைவ கீர்த்திவான் புண்ணியவான் பவேத். சுஸ்நாதः சர்வதீர்த்தேஷு சர்வயஜ்ஞேஷு தீக்ஷிதः இஹ லோகே சுகம் புக்த்வா யாத்யந்தே கிருஷ்ணமந்திரம். சுச்சிரம் நிவசேத் தத்ர குருதே கிருஷ்ணசேவனம். ந புனர்பவனம் தஸ்ய பிரம்மபுத்ரோ பவே பவேத். இதி ஸ்ரீ பிரம்மவைவர்த்தபுராணே பிரகிருதிகண்டே இந்திரகிருதம் ஸ்ரீ சுரபிஸ்தோத்திரம் சமாப்தம். ஸ்ரீ குருப்யோ நமக. இந்த நன்னாளில் இந்த ஸ்துதியை சொல்வதால் கல்பவிருட்சம் போல் பலனை தந்திடும். தனம், தானியம், வெற்றி, புகழ், கீர்த்தி, புத்தி மற்றும் சகல மங்களங்களையும் தந்திடும். இதை கேட்ட மாத்திரத்திலேயே அனைத்து கஷ்டங்களும் விலகும். யாகம், யக்ஞம் செய்த பலன் மற்றும் அனைத்து புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்த பலன் போன்ற எண்ணற்ற புண்ணிய பலன்கள் வந்து சேரும் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலனாக சொல்லப்பட்டிருக்கு. இதை இந்த நன்னாளில் சொல்லி பலன் பெறுவோம். இன்று சிவாலயம் சென்று நந்தி தேவரை வழிபடுவது விசேஷ பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இன்று சிவாலயத்திற்கு சென்று 3 அல்லது 5 கரும்பு வாங்கி கொடுக்க தங்களுடைய குடும்பத்திற்கு மிகவும் நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் குடிகொள்ளும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம இந்த தினத்துல சொல்ல வேண்டிய நந்தி தேவர் துதி பார்க்கலாம். நந்தி தேவர் துதி. நந்தியம் பெருமான் தன்னை நாள்தோறும் வழிபட்டால் புந்தியில் ஞானம் சேரும், புகழ் கல்வி தேடி வரும், இவ்வுலக இன்பம் யாவும் இவரடி தொழ உண்டு, அவ்வுலக அருளும் கூட அவர் துதி பாட உண்டு, முற்பிறவி வினைகள் யாவும் தீயிட்ட மெழுகாகும், நந்தியின் பார்வைப்பட நலங்கள் உடன் கிட்டும், ஈசனுக்கு எதிரமர்ந்து இறை ஊஞ்சல் ஆட்டுவிக்கும் நந்தீசர் நற்பாதம் நாம் தொழுவோமே. நந்தியம் பெருமான் தன்னை நாள்தோறும் வழிபட்டால் புந்தியில் ஞானம் சேரும், புகழ் கல்வி தேடி வரும், இவ்வுலக இன்பம் யாவும் இவரடி தொழ உண்டு, அவ்வுலக அருளும் கூட அவர் துதி பாட உண்டு, முற்பிறவி வினைகள் யாவும் தீயிட்ட மெழுகாகும், நந்தியின் பார்வைப்பட நலங்கள் உடன் கிட்டும், ஈசனுக்கு எதிரமர்ந்து இறை ஊஞ்சல் ஆட்டுவிக்கும் நந்தீசர் நற்பாதம் நாம் தொழுவோமே.
இந்த நன்னாளில் இந்த துதிகளை சொல்லி சகல சௌபாகியமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.